அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். அந்த தொழிலும் மற்றும் வேலையும் உங்களுக்கு ஏன் எல்லாருக்குமே இரண்டு கண்கள் மாதிரி தான். ஏன்னா வருமானம், பணம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிக மிக இன்றியமையாதது. அந்த தொழிலிலும் வேலையிலும் இருக்கக்கூடிய கெட்டது விலகி சொத்து சுகத்தில் நல்லதும், அதேபோல் அழிக்க முடியாத செல்வம் என்று சொல்லக்கூடிய படிப்பிலும் பதவியிலும் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கப்போது. காரணம் Rahu Ketu பெயர்ச்சி. இன்றைய பதிவில் மாற்றத்தை, அதுவும் எதிர்பார்க்காத மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற Rahu Ketu பெயர்ச்சியினுடைய பலன்களை பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி பயிற்சி பலன், Guru பயிற்சி பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனை தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதி Guru பகவான் என்றால் பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி sukran பகவான். இந்த sukran பகவான் எப்பொழுதும் இல்லற வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கைக்கு பல விஷயத்தை அள்ளி கொடுப்பார். கலைத்துறையிலும் கல்வியிலும் ஆர்வம் படைத்தவர் நீங்கள். கௌரவத்தை விட கண்டிப்பாக மானம் ஒன்றே போதும், அதை காப்பாற்றுவதற்கு எந்த எல்லை வரை வேண்டுமானாலும் செல்வீர்கள். புகழை விட இருக்கின்ற நற்பெயரே போதும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கேதுவான் கன்னியில், அதுவும் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருந்து தொழிலிலும் வேலையிலும் வருமானத்தையும் பிரச்சனையும் தடையும் கொடுத்து கொண்டே இருந்தார். இதுதான் மிகப்பெரிய அளவு உங்களுக்கு கஷ்டம். கடந்த ஒன்றரை வருடங்கள் உங்களுடைய வேலையில் ஒரு முன்னேற்றம் இருக்காது, தொழிலில் பெரிய அளவு லாபங்களை கொடுக்க முடியாது, வீட்டில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள், முக்கியமான உறவுகளுடைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த சூழலெல்லாம் இனி மாறப்போகுது. மே மாதம் பதினெட்டாம் தேதி கேதுவான் பத்தாம் வீட்டை விட்டு விலகி ஒன்பதாம் வீடான சிம்மத்திற்கு போகிறார். அப்போது இனிமே மருத்துவ செலவு இருக்காது, வேலையில் ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு, முக்கியமாக இடமாற்றம் உண்டு, தொழில் ரீதியான நல்ல லாபங்கள் கிடைக்கும், உங்கள் உடம்பும் சரியாகும். இதற்கு அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த Rahu பகவான் மிக முக்கியமாக தனுசு ராசிக்கு நான்காம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடியவர் இப்பொழுது மே மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் வீடான கும்பராசிக்கு வந்து சேர்கிறார். அப்போ மூன்றாம் வீடு அப்படின்றது வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம், விஜயஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானத்தில் அமரக்கூடிய Rahu பகவான் உங்களுக்குண்டான இடமாற்றத்தை பெரிய அளவு கொடுக்கிறார்.
அந்த Rahu பகவான் நான்காம் வீட்டை விட்டு விலகுகிறார். அதில் முதல்ல நடக்கக்கூடியது சொத்து பிரச்சனை முதல் தீர்வடையும், பாகப்பிரிவினை ஏற்படையும். வீடு கட்டி பாதியில் நிற்கிது, இடம் வாங்கி அது பாதியில் பிரச்சனை நிற்கிது. இப்படி சொத்து விஷயத்தில் பாதியில் நின்ற பிரச்சனைகள் முழுமையாக தீர்வடைந்து உங்களுக்கு ஒரு விடுதலையும் அதில் ஒரு லாபமும் கொடுக்கப்படும். விற்க முடியாத நிலத்தை கூட விற்று அதில் லாபம் பார்ப்பீர்கள். இப்போது கல்வி தடை நீங்குதுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு படிப்பில் இருந்த தடை விலகுது. கண்டிப்பாக படிப்பில் இருந்த அரியர் சரி செய்யப்படும். அதற்கு யோக காலகட்டங்கள் உண்டு. இப்போது மூன்றாம் வீட்டுக்கு வரக்கூடிய Rahu கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனையை சரி பண்ணுறார். ஸோ கூட பிறந்தவங்களால் இருந்த தொல்லைகள் இனி இருக்காது. கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கணுமா, நடந்து விலகுவாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணம் இனி தடையின்றி நடக்கும். இப்போ மூன்றில் Rahu வந்திருக்கால சிற்றின்ப சுகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. கண்டிப்பாக திருமண யோகங்களும் தாம்பத்திய வாழ்க்கையும் நல்ல முறையில் சிறக்கும். sukran உக்குரிய நட்சத்திரம் நீங்கள் என்பதால் மேலும் நன்மைகள் உண்டு. இப்போது இதில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது என்னென்னா, Guru பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்லக்கூடிய Guru நேரடி ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்குறாரு. அப்படி பார்ப்பதால் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலும் நன்மைகள் என்னென்னா, கண்டிப்பாக சொத்து யோகமும் கல்வி யோகமும் உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சொத்துக்கும் கல்விக்கும் மிகப்பெரிய அளவு யோக பாக்கியங்களை Guru பார்வை கொடுக்குது. அதற்கு Rahu வும் Ketu வும் வழிவிட்டு விலகுது. ஸோ வழியை விட்டு விலகுவதால் இனி தடையில்லை, முட்டுக்கட்டை இல்லை. சரிங்களா? தலையெழுத்தை மாற்றும் உங்களுடைய மிக முக்கியமான விதி அமைப்பு இப்போ மாறுது. சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கை மாற்றிங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.